வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம தமிழ் வருஷப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பாட்டியோட ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உங்களுக்கு நிறைஞ்சு இருக்கும். எல்லாரும் சந்தோஷமாக குளிச்சுட்டு, காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு வேப்பம் பூவும் பழமும் சாப்பிட்டு உங்கள் பணிகளை தொடங்குங்க. எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கணுன்ற பாட்டி உங்களுக்கெல்லாம் வேண்டிக்கிறேன். பாட்டி நல்லா எல்லோரும் சுறுசுறுப்பாக நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். கெட்டதை தூக்கி போட்டு நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும்னு இருக்கணும். நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதை சொல்லுங்கள். ஓகேவா? இந்த புத்தாண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதாக வளரணும், நல்ல வாய்ப்பாக இருக்கணும். உங்களுக்கு நல்லா எல்லோரும் புத்துணர்ச்சியாக இருக்கணும். ஓகேவா? பாட்டி இப்போ உங்களுக்கு இந்த முதல் முதல் செய்கிற உணவை நான் காமிக்கிறேன். காலையில் குளிச்சிட்டேன் பாட்டி, 5 மணிக்கு எந்திரிச்சு குளித்தாச்சு. குளித்த உடனே பயங்கர சூடு, சூடுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, காலையிலேயே சுடுது. பாட்டி என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு இதுதான் செய்ய போகிறேன். மாங்காய் ஒன்று செடியில் நம்ம மரத்தில் தான் பறித்தேன். ஒரு மாங்காய், சின்ன மாங்காய். அப்புறம் புளிப்புக்கு மாங்காய், கசப்புக்கு வேப்பம்பூ, உரப்புக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் ஒரு காஞ்ச மிளகாயும் எடுத்து வச்சுருக்கிறேன். அது எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி போட்டுக்கலாம், காரத்துக்கு உரப்புக்கு இஞ்சி போடலாம், மிளகு போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூளும் கொஞ்சம் ஒரு காஞ்ச மிளகா போட்டால் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அப்புறம் கரிப்புக்கு மஞ்சள், மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக வச்சு சொல்லியிருக்கேன். இனிப்புக்கு வெல்லம், கரிப்புக்கு உப்பு. உப்பு போட்டோம்னா அறுசுவையும் அதில் அடங்கியிருக்கும். புளிப்பு, உரப்பு, கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கரிப்பு. ஓகேவா? அறுசுவையும் இதில் அடங்கியிருக்கு. இது வந்து என்னென்னா, அறுசுவைனா நீங்கள் ரொம்ப பெருசாக ஏதாவது நினச்சிக்கோங்க. இது வந்து நம்ம நடத்துகிற வாழ்க்கை முறை தான் இது. அறுசுவையை நம்ம வாழ்க்கையில் எல்லாமே அடங்கியிருக்கும். அதுக்காக தான் அறுசுவையும் கலந்துருக்கும். வாழ்க்கையிலையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், செழிப்பாகவும் இருக்கும். நிறைய பணங்காசும் வரும், பணங்காசும் நிறைய சம்பாதிக்கிற ஒரு அமைப்பும் வரும். இந்த சித்திரை புத்தாண்டில் எல்லாமே வரும். செழிப்பு வரும், கசப்பும் வரும், கோபமும் வரும், எல்லாம் வரும். எல்லாம் கலந்து வர்றது தான் இந்த பொருள், இதோடைய அடையாளம். ஓகேவா? இந்த தேங்காய் எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா, இது ஒரு சுவைக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அதில் சேராது. இது வந்து ஒரு சுவை. இது வந்து நம்ம நெய் தான் ஊற்றுவாங்க. எங்கள் அம்மாலாம் நெய் ஊற்றுவாங்க. நான் நெய் ஊற்றலை, நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெயில் போட்டு இந்த தேங்காயை வதக்கிட்டு அப்புறம் மாங்காயெல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் வெல்லம் இந்த இதெல்லாம் போட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த தேங்காயை கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஆப்ஷன் தான், வேணும்னா போடுங்க, வேணாட்டி போடாதீங்க. கொப்பரை தேங்காய் வீட்டில் இருந்தது, அதை நான் போடுறேன். அப்புறம் காலையில் முதல்ல என்ன பண்ண போகிறேன் பாட்டி, இப்போ இந்த வேப்பம்பூ எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு வாழைப்பழம் வச்சுருக்கிறேன். வாழைப்பழத்தை உரித்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்லா ஒரு மத்து போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. வேப்பம்பூவை நல்லா கொஞ்சம் உப்பு உப்பு தண்ணி எடுத்துட்டு, உப்பு மகாலட்சுமி நீர் தண்ணியில் எடுத்து நல்லா நம்ம இது வேப்பம்பூவை போட்டு நல்லா கழுவி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இந்த வாழைப்பழத்தை ஒரு கிண்ணத்தில் நல்லா நசுக்கி ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த வாழைப்பழத்துக்கும் ஒரு கதை இருக்குது, இந்த பூவுக்கும் ஒரு கதை இருக்குது. இந்த பூ வந்து ஐஸ்வர்யம் கொண்ட பூ. இந்த ஒரு மாதம் தான் நம்ம இந்த பூவை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த பூ வராது. நல்லா வெயிலில் மலர்ந்து இருக்கிறது, நல்லா மலர்ந்து இருக்கும். அதுதான் வேப்பம்பூ. இது வந்து ஐஸ்வர்யம் கொண்ட பூ வந்து ஒரே பூ வேப்பம்பூ தான். இந்த வேப்பம்பூவை என்ன பண்ணணும், இந்த வாழைப்பழத்தில் வச்சு காலையில் வெறும் வயிற்றுல முழுங்கிடணும். குழந்தைங்கெல்லாம் தூங்கியிருந்தால் கூட எழுப்பி அவங்க உமிழ் நீரோடு முழுங்குறதுக்கு கொடுங்க. அப்படியே ஸ்பூனில் ரொம்ப ரொம்ப நல்லது, ஐஸ்வர்யமாக இருப்பாங்க. இந்த மாதிரி கொடுங்க. இதை நான் எப்படி முழுங்கி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்றத காமிக்கிறேன். இந்த வேப்பம்பூவை வந்து அதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வேப்பம்பூவும் எடுத்துகிட்டு இது எப்படி பாட்டி சாப்பிட்றன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அது மென்று சாப்பிடக்கூடாது, அப்படியே முழுங்கிடணும். அவ்வளோ ஐஸ்வர்யம் கொண்ட பூவுனா வேப்பம்பூ மட்டும்தான். இந்த ஒரு வருஷம் மாதம்தான் நம்ம அதை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் ஒன்றுமே இப்போ விதை தான், அதோடைய வேப்பங்கொட்டை தான் இருக்கும். அந்த பழத்தை கூட சாப்பிடுவாங்க, கண்ணு வலிக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு. வேப்ப மரம் வந்து அவ்வளோ நல்லது நம்மளுக்கு, நல்லா காற்று கொடுக்கும், நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு நோய் நொடி இல்லாத ஒரு பொருள். இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, சாப்பிட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு சட்டி வச்சுட்டேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நீங்கள் காரத்துக்கு இஞ்சி போடலாம். நம்ம கடுகும் ஒரு காரம் தான், அதுவும் கணக்கில் தான் சேர்ப்பாங்க கடுகையும். இதெல்லாம் வந்து கணக்கில் தான் வரும். கடுகும் வரும், மஞ்சத்தூளும் வரும், நம்ம வெல்லம், வேப்பம்பூ, மாங்காய் அறுசுவையும் கலந்துருக்கும். மஞ்சளுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் பாட்டி. நீங்கள் காரம் மிளகாத்தூள் வேணாட்டி இஞ்சி போட்டுக்கோங்க, மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம் காரத்துக்கு. நான் பாட்டி மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். அது போட்டால் தான் கொஞ்சம் சுவையாக இருக்கும், அப்போ தான் எல்லோரும் சாப்பிடுவாங்க. ஓகேவா? கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையெல்லாம் போடுறதெல்லாம் கணக்கு இல்லை. பாட்டி ஏன் இத்தனை போடுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் கணக்கு கிடையாது. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டேன். இப்போ மாங்காயை போட்டுக்கிறேன்.
மாங்காய் கூடவே இந்த தேங்காயும் போட்டுக்கிறேன் பாருங்க. தேங்காய் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த அறுசுவை கொண்ட உணவில் தேங்காய் கலந்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் ஆப்ஷன் தான். தேங்காய் இதில் கணக்கில் அப்படி தேங்காய் போட்டால் ஏழாயிடுச்சு அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. சுவைக்காக போடுறேன். தேங்காவும் போடலாம். அதுவும் நம்ம சாமிக்கு உகந்த பொருள் தான் தேங்காயும். நம்மளுக்கு வந்து நல்ல காரியத்துக்கு முதல்ல வைக்கக்கூடிய பொருள் வாழைப்பழம். சரியா? அந்த வாழைப்பழத்தை காலையில் எந்திரிச்சோன்னா வேப்பம்பூவில் வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த வாழைப்பழத்தில் வச்சு அப்படியே முழுங்கிடணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாங்காய் கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அது கூடவே இந்த மிளகாத்தூளை போட்டுக்கலாம். அது கூட ஒரு காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு. இது எல்லாருக்கும் காலையில் பிரசாதமாக கொடுக்கறதுனால நெய் ஊற்றி செய்வாங்க. நான் அன்னைக்கு நெய் ஊற்றலை, நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். பாயாசம் வடை எல்லாம் செய்யும். இலை போடும்போது இலையில இது வைப்பாங்க. ஃபஸ்ட்டு இது வைப்பாங்க இலையில. சித்திரை வருஷப்பிறப்புக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். மாங்காய் நல்லா வெந்த அப்புறம் வெல்லம் போடணும். இப்போ பாட்டி மாங்காய் முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ வெல்லத்தை அதில் போட்டுறேன் பாருங்க. சின்ன ஒரு கட்டி வெல்லம் போட்டு ஒரு கட்டி கருப்பட்டி போட்டிருக்கிறேன். அது வந்து 50 கிராம் தான் இருக்கும். அது அப்படியே கரைஞ்சிரும். இன்னும் பாட்டி உப்பு போடல, உப்பு போட்டுக்கோங்க. இதுக்காக நம்ம எல்லாம் போய் அதை இதுன்னு நம்ம தேடிட்டு ரொம்ப தூரத்தில் எதுவும் வாங்க முடியாத இடத்துல இருந்தீங்கன்னா மாங்காய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மாங்காய் இது துவர்ப்புக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு போய் ஒன்று ஒன்றா நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பண்ணுங்கள், துவர்ப்புக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உரப்புக்கு இஞ்சி போட்டுக்கலாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம். காரம் இப்போ பாட்டி போட்டோம்ல அந்த மாதிரி போட்டுக்கலாம் உரப்புக்கு. துவர்ப்புக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வீட்டில் நம்ம அஞ்சரை பெட்டியில் உப்பு இருக்கும், உப்பு போட்டுக்கலாம். கசப்புக்கு வேப்பம்பூ எல்லா மரத்துலேயும் பூத்து குலுங்கும். மகாலட்சுமி அப்படியே ஐஸ்வர்யமாக அந்த அம்மா வந்து எல்லா மரத்துலேயும் வேப்ப மரம் எல்லா மரத்துலேயும் பூத்து குலுங்குவாங்க. இந்த ஒரு மாதம் தான் அந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்க்க முடியும். அது கசப்புக்கு நம்ம போட்டுக்கிறோம். இனிப்புக்கு வெல்லம் போட்டுக்கிறோம். புளிப்புக்கு மாங்காய் போட்டுக்கிறோம். ஓகேவா? இவ்வளோ தான் அறுசுவை. இந்த அறுசுவை கலந்த உணவை நம்ம இலையில பரிமாறும்போது, வடை பாயசத்தோடு பரிமாறும்போது இலையிலையும் வைக்கலாம். காலையிலே எழுந்திரிச்சு குழந்தைங்களுக்கு இந்த வாழைப்பழத்தை போட்டு வேப்பம் போல் போட்டு முழுங்கிட்டு நல்லதே நடக்கணும், கடவுளே என் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும், இந்த வருஷம் பூரா என் குழந்தைங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா வளரணும், நல்லதே நடக்கணும்னு சொல்லி அதை வாய்க்குள்ளே போட்டு ஊற்றுங்க. நம்ம வரும்போது என்னத்தை கொண்டு வரோம், போகும்போதும் எதையும் கொண்டு போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக வாழ்ந்தோம்னா அதுவே போதும். பேராசைப்படக்கூடாது. இது நல்லா கரையட்டும். பார்த்திங்கன்னா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ வேப்பம் பூ போட்டுக்கலாம். கண்டிப்பாக வேப்பம் பூ இருக்கணும். எல்லா மரத்துலேயும் வேப்பம் பூ பூத்து குலுங்கும். எடுத்துகிட்டு வாங்க. ஒரு கஷ்டமும் இல்லை வேப்பம்பூ எடுக்கிறதுல. கடைசியாக தான் வேப்பம்பூ போடணும். முதல்ல போட்டு வேக வைக்கக்கூடாது. கடைசியாக போட்டிங்கன்னா தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கசப்பு அதில் இறங்கும், அந்த சுவையும் நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா வெல்லம் கரைஞ்சிருச்சு, அந்த மசாலாலாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் செய்யணும். இதுதான் பாரம்பரியமாக எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. ஆனால் அவங்க நெய் ஊற்றுவாங்க, நான் நெய் ஊற்றலை, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே எல்லோரும் குளிச்சுட்டு வந்துடணும். தலை கசக்கி குளிச்சுட்டு வந்து எல்லோரும் இருக்கணும். யார் தூங்கினாலும் அவங்களுக்குலாம் அடி விழுகும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே குளித்து முடித்த உடனே குழந்தைங்களுக்கு எல்லாேருக்கும் இது நீங்கள் பிரசாதமாக சாமிக்கிட்ட வச்சு நீங்கள் பூஜை பண்ணி சாமிக்கிட்ட வச்சு நம்ம தீபாராதனை ஆராதனையெல்லாம் முடித்த அப்புறம் குழந்தைங்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கலாம். இல்லாட்டி இலையிலையும் நீங்கள் வைக்கலாம். இலையில பரிமாறும்போது இலையில வைங்க. ஓகேவா? இதே மாதிரி செஞ்சு நீங்களும் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? இப்போ வாழைப்பழம் செய்கிறத காமிக்கிறேன். வாங்க, வாழைப்பழம் எப்படி முழுங்கணுன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு வாழைப்பழம் நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இது கூட வேப்பம் பூவை இதில் போட்டுருங்க. இதில் போட்டுட்டு இப்படி எடுத்து காலையில் குளித்த உடனே இதை குழந்தைங்களுக்கு இப்படியே வாழைப்பூ பூ உள்ளே போட்டு வாழைப்பழம் உள்ளேயே போட்டுருங்க. இப்படியே பாட்டி இப்போ முழுங்குறேன் பாருங்கள். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லோரும் காலையில் இப்போ 5 மணி, எல்லோரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, எந்திரிக்கலை. நான் காலையில எந்திரிச்சு குளிச்சிட்டேன் பாட்டி. அதனால் முதல்ல இந்த உணவை சாப்பிட்டு அப்புறமால வேறு வேலைங்கள்லாம் பார்ப்பேன் பாட்டி. இப்போ பாருங்கள், இது எப்படி முழுங்குறேன் பாட்டி. அப்படியே முழுங்கிக்கணும். இதே மாதிரி முழுங்கிட்டேன் பாட்டி. இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. பாருங்கள், இந்த பூவை பாட்டி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லி வாழைப்பழத்துக்குள்ளே இப்படி வச்சு இப்படி மூடி குழந்தைங்கிட்ட காமிக்காதீங்க. குழந்தைங்கள அப்படியே முழுங்கிட சொல்லுங்கள். பாருங்க, இதுக்குள்ளே வச்சு பாட்டி முழுங்கிட்டேன் பாருங்க, முழுங்கிட்டேன். இதே மாதிரியே தான் முழுங்கிடணும். காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல இது முழுங்கணும். இதை தான் ஃபஸ்ட்டு செய்யணும். இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க, இதெல்லாம் மறந்துட்டாங்க. இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. எங்கள் அப்பத்தா, எங்கள் அம்மா எல்லாருமே, எங்கள் மாமியார் எல்லோரும் இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு கொடுத்துட்டு அப்புறம் தான் இந்த மாங்காய் பச்சடியை செய்வாங்க. மாங்காய் பச்சடியை செஞ்சு எல்லாருக்கும் கையில் பிரசாதமாக ஆள் கொஞ்சம் கொஞ்சம் கை நீட்ட சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? நீங்களும் எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு எல்லோரும் ஐஸ்வர்யமாக வாழணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Thank you. Thank you சொல்ல மறந்துட்டேன் இல்லையா பாட்டி? Thank you பாட்டி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் சொல்லலை பாட்டி, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி என்னுடைய ஆதங்கம் இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு காமிக்கணும். இதெல்லாம் மறந்துட்டாங்க நிறையா பேர். இந்த மாதிரி செய்யறதில்ல, இந்த மாதிரி சொல்கிறதும் இல்லை. அதனால் பாட்டி இதை சொல்லிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கலாம் பாட்டி சொல்ல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.